நம்முடைய துல்லிய வானிலை அறிக்கையை தினசரி பெற்று திட்டமிட்ட வேளாண்மை செய்ய வானிலை அறிவியலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் சுவிட்சில் கையை வைத்து தினசரி தகவல் பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம். செல்வகுமாரின் இந்திய வானிலை ஆய்வறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மார்ச் நான்கு திங்கட்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். அனைத்து மாநிலங்களுக்குமான இந்திய வானிலை ஆய்வறிக்கை. இந்த கோடை மழை எப்படி இருக்கும்? பருவமழை ஏற்கனவே நீண்டகால அறிக்கையில் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது. இந்திய வானிலை அறிக்கையாக ஒட்டுமொத்த ஆசிய வானிலை அறிக்கை, ஒட்டுமொத்த உலக வானிலை அறிக்கையாகவே இணைக்கப்பட்டிருக்கிறது, தமிழ்நாடு உட்பட. இந்திய வானிலை அறிக்கை என்பது வரக்கூடிய கோடையில் சிறப்பு என்ன? சிறப்பு என்ன என்றால் முன்னெச்சரிக்கை இருக்கிறதா, மழைப்பொழிவு எப்படி இருக்கும், மாறுபாடு என்ற என்கின்ற கோணத்திலே இந்த அறிக்கையை சமர்ப்பிக்கிறேன். மேற்கத்திய இடையூறு, அதாவது கடந்த வாரம் ஒன்று பத்து நாட்களுக்கு முன்பு வந்து காஷ்மீர் பஞ்சாப்ல பாதிக்கும் மழைப்பொழிவு, அதாவது பாதிக்கும் மழைப்பொழிவுன்னா இந்த ஐஸ் கட்டி மழைப்பொழிவு, விவசாய பகுதிகளை சேதிக்கு சேதப்படுத்தும் ஐஸ் கட்டி மழைப்பொழிவு என்பது காஷ்மீர், பஞ்சாப், இமாச்சல் பிரதேசம், உத்தரகாண்ட் பகுதிகளில் பொழிந்தது. அடுத்ததாக வந்த மேற்கத்திய இடையூறு ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலையுடன் இணைந்து ராஜஸ்தான், குஜ பாகிஸ்தான் எல்லையோர குஜராத் மற்றும் ஒட்டுமொத்த ராஜஸ்தான், அதற்கு வடக்கே இருக்கக்கூடிய பஞ்சாப், இமாச்சல் பிரதேசம், காஷ்மீர், லடாக் மற்றும் சண்டிகர், உத்தரகாண்ட் மற்றும் ஹரியானா, டெல்லி, உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசத்தோட மேற்கு பகுதியெல்லாம் இடிமழை பொழிவை கொடுத்தது. இதுல டெல்லிக்கும் இடிமழை பொழிவு கொடுத்திருக்கும். ஒருவேளை ஒதுக்கி ஒதுக்கி கொடுத்ததுனால ஒரு சில இடங்கள்ல இடிமழை இருந்திருக்கும், ஒரு சில இடங்கள்ல ஒதுக்கி இருந்திருக்கும். ஆனால் பரவலான இடிமழை பொழிவு என்பது பஞ்சாபிற்கும் உத்தரகாண்டிற்கும் அதே போல இமாச்சல் பிரதேசத்திற்கும் காஷ்மீருக்கும் லடாக்குக்கும் இருந்தது. இப்பொழுது அந்த மேற்கத்திய இடையூறானது நேபாளத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறது. நேபாளத்துக்கு வடக்கே திபெத்தில் அது அருணாச்சல பிரதேசம் நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறது. ஆனால் அந்த மேற்கத்திய இடையூறு இந்திய பகுதிகளுக்கு பெரிய அளவிலே மழைப்பொழிவை கொடுக்காது. இமயமலை பகுதிகளில் ஒரு மழைப்பொழிவை கொடுத்து கொண்டே போய் செயலிழந்துடும். இது கடந்த வாரம் இருந்த அந்த கடந்த பத்து நாட்களுக்கு முன்பு இருந்த மேற்கத்திய இடையூறு சிக்கிம்ல போய் சிக்கிம்ல திடீரென்று ஒரு பனிப்புயலை வீசி வெளியே சுற்றுலா பயணிகளுக்கு அச்ச உணர்வை ஏற்படுத்தி பாதுகாப்பாக மீட்டெடுத்து கொண்டு வந்து தங்க வைத்தனர் என்பதை நீங்கள் நினைவுபடுத்த விரும்புகிறேன். மேற்கத்திய இடையூறு இப்பொழுது கடந்த மார்ச் ஒன்று ரெண்டு மூன்று தேதிகளில் வந்தது, நான்காம் தேதி விலகி சென்று கொண்டிருக்கிறது. காரணத்தினால மேற்கத்திய இடையூறு மழைப்பொழிவு படிப்படியாக குறையும், வெப்பம் உயரும். படிப்படியாக வரக்கூடிய பத்தாம் தேதியில் சாரி பதிமூன்று பதினாலாம் தேதி வரைக்கும் வெப்பம் உயரும். இதுல பன்னிரெண்டு பதிமூன்று தேதிகளில் புதிய மேற்கத்திய இடையூறு ஒன்று வர இருக்கிறது. ஏற்கனவே ஐந்தாம் தேதி ஆறாம் தேதி வாக்கில் ஒரு மேற்கத்திய இடையூறு வரும், அது ஒரு பெரிய அளவில் தீவிரம் இருக்காது. ஆனால் பன்னிரெண்டாம் தேதி பதிமூன்றாம் தேதி வாக்கில் ஒரு மேற்கத்திய இடையூறு, அதாவது மேற்கத்திய இடையூறு என்பது அதாவது ஐரோப்பா மற்றும் ஆப்பிரிக்கா இடைப்பட்ட மத்திய தரைக்கடல் பகுதியில் ஆசிய பகுதிக்குள் நுழையும், மத்திய தரைக்கடல் பகுதியிலிருந்து ஆசிய பகுதிக்குள் நுழையும் ஒரு காற்றழுத்த தாழ்வு அமைப்பு தான் இது. எப்போதுமே மத்திய தரைக்கடல் பகுதியிலிருந்து இமயமலை நோக்கி ஒன்றன் பின் ஒன்றாக ஆண்டு முழுவதுமே வரும். சில நேரங்களில் வீரியம் அதிகமாக இருக்கும், சில நேரங்களில் வீரியம் குறைவாக இருக்கும். ஆகவே மத்திய தரைக்கடல் பகுதி காற்றழுத்த தாழ்வு நிலை இமயமலைக்கு வருவதை தான் மேற்கத்திய இடையூறு என்கிறோம். அந்த மேற்கத்திய இடையூறு தான் அடுத்ததாக பனிரெண்டாம் தேதி வாக்கில, பதிமூன்று பதினாலு தேதி வாக்கில மீண்டும் காஷ்மீர், பஞ்சாப், இமாச்சல் பிரதேசம் மற்றும் சண்டிகர், லடாக் பகுதிகளுக்கு மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது. அதே நேரத்தில் உயரழுத்தம் கிழக்கு நோக்கி தள்ளப்பட்டு ஒரு காற்று சுழற்சி ஒன்று தென்கோடி, அதாவது இந்தியாவின் தென்கோடி மாநிலமாம் தமிழ்நாட்டின் தென்கோடி பகுதியாம் கன்னியாகுமரி மற்றும் திருநெல்வேலி மாவட்டங்களுக்கும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கும் மழைப்பொழிவை கொடுப்பதற்கு சாதகம் தருகிறது. கண்டிப்பாக இலங்கையில் அது மழைப்பொழிவை கொடுக்கும். அந்த காற்று சுழற்சி வரக்கூடிய பதினான்காம் தேதியிலிருந்து இருபதாம் தேதிக்குள் மழைப்பொழிவை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது ஒரு புறம் இருக்க, கோடை வெப்பத்தை பொறுத்த வரைக்கும் தற்பொழுது நீடித்துக் கொண்டிருக்கூடிய உயரழுத்தம் காற்று தமிழ்நாட்டில் நுழைந்து தமிழ்நாட்டின் வட மாவட்டங்கள் வழியாக ஆந்திர பிரதேசத்தில் அந்த உயரழுத்த காற்று வெப்பமடைந்து ஆந்திர பகுதிக்குள் நுழைந்து கர்நாடக பகுதிக்குள் நுழைந்து மேலும் மகாராஷ்டிரா மற்றும் தெலுங்கானா பகுதிக்குள் நுழைவதால் தமிழ்நாட்டின் கடலோர மாவட்டங்கள் வெப்பத்தை விட தமிழ்நாட்டின் வட உள் மாவட்டங்கள் வெப்பம் உயர்கிறது, உயர்ந்து காணப்படுகிறது. ஆந்திர பிரதேசத்தின் தெற்கு பகுதியை விட கர்நாடகாவின் தெற்கு பகுதியை விட கர்நாடகாவின் வடக்கு பகுதிக்கும் ஆந்திர பிரதேசத்தின் வடக்கு உள்பகுதிகளுக்கும் வெப்பம் உயர்ந்து காணப்படுகிறது. அனந்தபூர்ல நூத்தி நாலு டிகிரி ஃபாரன்ஹீட் கூட வெப்பம் காணப்படுகிறது. சூரியனின் குத்துக்கதிர் நிலநடுக்கோட்டு பகுதிக்கு மார்ச் இருபத்தி ஒன்னாம் தேதி தான் வரும். ஆனால் வெப்பம் அங்கேதான் உயர வேண்டும். எப்படி வடக்கே உயர்கிறது என்றால் கடற்காற்று உள்ளே நுழையாமல் உயரழுத்த காற்று தமிழ்நாட்டின் கடலோரம் நுழைவதன் காரணமாக உயரழுத்தம் என்பது மேலிருந்து அமுக்கப்படும் காற்று வெப்பமடைந்து தரைக்காற்றாக தெலுங்கானா ஆந்திர பிரதேசத்தில் பயணிப்பதன் காரணமாக அனல் காற்றாக பயணிக்கிறது. ஆகையின் காரணமாக வெப்பம் உயர்ந்து காணப்படுகிறது. ஆந்திர பிரதேசத்தில் நூத்தி நாலு டிகிரியும் நூத்தி எட்டு டிகிரி தெலுங்கானா மற்றும் மகாராஷ்டிராவில் காணப்படுகிறது. ஆகவே வெப்பம் கண்டிப்பாக இந்த மார்ச் முற்பகுதியிலேயே, பிப்ரவரி இறுதியிலேயே உயர்ந்து விட்டது. மார்ச் முற்பகுதியில் மேலும் உயர்ந்திருக்கிறது. மார்ச் மத்தியில மேலும் உயர்ந்து காணப்படும். மார்ச் பிற்பகுதியில் மேலும் உயர்ந்து காணப்படும். கோடை மழை, வெப்பச்சலன இடிமழை பொழிவை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டிற்கு பதினைந்தாம் தேதி வாக்கிலே இருந்தாலும் ஆந்திர பிரதேசம் உள்ளிட்ட மத்திய உள் அதாவது நாட்டின் பிற பகுதிகளில் வெப்பச்சலன இடிமழை பொழிவு என்பது தாமதம் ஏற்படும். ஆகவே இமயமலை ஒட்டிய பகுதிகளில் வேணா மேற்கத்திய இடையூறு காரணமாக மழைப்பொழிவை கிடைக்கும். தென்கோடியில காற்று சுழற்சி காரணமாக மழைப்பொழிவை கிடைக்கும். மத்திய மாநிலங்களில் மழைப்பொழிவு என்பது தாமதம் ஏற்படும். வெயில் வாட்டும், அனல் காற்று வாட்டும் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். தெலுங்கானா, ஆந்திர பிரதேசம், கர்நாடகாவின் உள்பகுதி, மகாராஷ்டிரா, சத்தீஸ்கர், ஒடிசா, மத்திய பிரதேசம் போன்ற பகுதிகளில் கடுமையான வெயில் இந்த ஆண்டு இருக்கும்.
படிப்படியாக தென் மாவட்டங்கள், அதாவது தமிழ்நாட்டில் தொடங்கக்கூடிய அந்த வெப்பசலன இடிமழை ஏப்ரல் மேல தமிழ்நாட்டில் கொஞ்சம் பரவலாகி மே மாதத்தில் ஆந்திர பிரதேசம் கர்நாடகாவில் தொடங்கி ஜூன் மாதத்தில் வட மாவட்ட வட மாநிலங்களில் பருவமழைக்கு முந்தைய, அதாவது ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி கேரளாவில் பருவமழை தொடங்கும். அப்பொழுது வட மாநிலங்களில் வெப்பசலன இடிமழை பொழிவு தொடங்க பெய்யும். ஜூலை மாதம் பதினைந்தாம் தேதி அது பாகிஸ்தான் எல்லையோரத்தை தொடும் வரைக்கும் வட மாநிலங்களில் வெப்பசலன இடிமழை பொழியும். அந்த வெப்பசலன மழை இந்த ஆண்டு கூடுதலாக இருக்கும். வெப்பச்சலன கோடை மழை கூடுதலாக இருக்கும் என்பதில் மாற்றமில்லை. அதில் ஒரு எச்சரிக்கையாக ஒன்று அறிவிக்கிறேன். அதாவது ஆசியா ஐரோப்பியா ஆசியா ஐரோப்பியா அதாவது அட்லாண்டிக் பெருங்கடலுக்கு இந்த கிழக்கே உள்ள கண்டங்களாகிய ஆப்பிரிக்கா, ஐரோப்பா, ஆசிய நாடுகளின் கார்பன் வாயுக்கள், அதுவும் குறிப்பாக ஐரோப்பிய கார்பன், குறிப்பாக தூசு மாசுக்கள் எல்லாமே உயர்ந்து நிற்கக்கூடிய இமயமலை அடிவாரத்தில் தேக்கப்படுகிறது. மேலும் பசிபிக் பெருங்கடலில் சுழலக்கூடிய எதிர் சுழற்சிகள், நேர் சுழற்சிகள் காரணமாக கடலுக்குள் இறங்க விடாமல் சீனாவில் தேக்கப்படுகிறது. Vietnam, Cambodia, Laos, Thailand, Myanmar போன்ற நாடுகளிலே தேக்கப்படுகிறது. ஒட்டுமொத்தத்தை பார்க்கும் பொழுது உலக கார்பன் தெற்காசியா, தென்கிழக்கு ஆசியாவிலே இந்தியாவின் இமயமலை ஒட்டிய பகுதிகளில் கார்பன் குவிக்கப்படுகிறது. தூசு மாசுக்கள் தேக்கப்படுகிற காரணத்தினால இந்த ஆண்டு கோடை மழையில வட மாநிலங்களிலே அதிகப்படியான இடிமின்னல் மின் தூண்டல் ஏற்பட்டு அதிகப்படியான இடிமின்னல் இருக்கும். குறிப்பாக பீகார், உத்தரப்பிரதேசம், மேற்கு வங்கம் மற்றும் அதன் இமயமலை ஒட்டிய மாநிலங்களில் உத்தரப்பிரதேசம், பீகார், ஜார்க்கண்ட், ஒடிசா, தெலுங்கானாவிற்கு வடக்கே மகாராஷ்டிராவிற்கு உள்ள பகுதிகள் தொடங்கி பீகாரை மையமாக வைத்து, பீகார் மற்றும் உத்தரப்பிரதேசம் மற்றும் மேற்கு வங்கத்தின் வடக்கு பகுதியை மையமாக வைத்து இடி மின்னல் கோடையில் அதிகமாக இருக்கும். கோடை என்பது வட மாநிலங்களிலே மே மாதம், ஜூன் மாதம் தான் கோடை. மே எப்பொழுதும் வட மாநிலங்களில் கோடை விடுமுறை என்பது ஜூன் மாதம் தான் விடுவார்கள். காரணம் என்னென்னால் ஜூன் மாதம் தான் கோடை. ஜூன் ஜூலை பதினைந்து தான் பருவமழையே பாகிஸ்தான் எல்லையோரம் தொடங்கும். கேரளாவில் ஜூன் தொடங்கினாலும் ஜூலையில் தான் கேரளா வட மாநிலங்கள் எல்லாம் ஜூலையில் தான் பருவமழை முன்னெடுத்து சென்று ஜூலையில் தான் வெப்பம் குறையும். ஆக ஜூன் மே ஜூன்ல அதிகப்படியான கோடை மின்னல் இடி மின்னல் மழை இருக்கும். மழை பொழிவை காட்டிலும் இமயமலை ஒட்டிய பகுதிகளில் கோடை இடி மின்னல் தாக்குதல் கூடுதலாக இருக்கும். இந்த ஆண்டு இடி மின்னல் கூடுதல் இருக்கும் என்பதை முன்னெச்சரிக்கை தேவை. இடி மின்னலுக்கு இந்திய பேரிடர் மேலாண்மை துறை முன்னெச்சரிக்கை வழங்க வேண்டும். இடி மின்னலிலிருந்து எப்படி பாதுகாத்துக் கொள்வது என்பதற்கு வடமாநில இமயமலை ஒட்டிய மாநில மக்களுக்கு முன்னெச்சரிக்கை வழங்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஆகவே தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருங்கள். திட்டமிட்ட பணி செய்து லாபம் அடைய. வெயில் பொறுத்த வரைக்கும் பரவலாக இருக்கும். சராசரிக்கு கூடுதல். இந்திய வெயில் சராசரிக்கு கூடுதல். மழையும் சராசரிக்கு கூடுதல் இருக்கும். குறிப்பிட்ட இடத்தில் கூடுதலாக பெய்யும், அருகருகே ஒதுக்கும். இதனால ஒட்டுமொத்தமாக பார்க்கும்பொழுதுதான் சராசரிக்கு கூடுதலாக தெரியும். மழை இப்ப கூடுதலாக இருந்தாலும் குறிப்பிட்ட இடத்தில் அதிகமாக பெய்யும். ஆனால் வெயில் பரவலாக அனைவருக்கும் இருக்கும். ஆகவே வெயிலே அதிகமாக தெரியும், மழை குறிப்பிட்ட இடங்களை அதிகமாக பெய்யும் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து திட்டமிட்ட பணி செய்து லாபம் அடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.